அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். பஞ்சாங்கம் பற்றி பார்ப்போம். பஞ்சாங்கம் என்பது இந்து காலக்கணிப்பு முறையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு பாரம்பரிய கால அட்டவணை அல்லது நாட்காட்டி ஆகும். பஞ்சாங்கம் என்ற சொல் தமிழில் பஞ்ச ஐந்து பிளஸ் அங்கம் உறுப்புகள் என்பதன் கூட்டுப்பெயர் ஆகும். அதாவது ஐந்து உறுப்புகள் கொண்டது என்று பொருள். பஞ்சாங்கத்தின் ஐந்து அங்கங்கள், ஐந்து உறுப்புகள். பஞ்சாங்கம் என்பது கீழ்காணும் ஐந்து முக்கிய அங்கங்களை அடங்கியுள்ளது. திதி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான கோண விகிதத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் கால அளவு. ஒவ்வொரு திதியும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையிலான பன்னெண்டு பாகை கோண பிரிவை குறிக்கிறது. வாரம், கிழமை. வாரத்தில் உள்ள ஏழு நாட்கள், ஞாயிறு முதல் சனி வரை. நட்சத்திரம் வானில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஒன்று. சந்திரன் அந்த நாளில் எந்த நட்சத்திரத்தின் மேல் சஞ்சாரம் செய்கிறான் என்பதை குறிக்கும். இது ஜாதக கணிப்பில் மிக முக்கியம். யோகம் சூரியனும் சந்திரனும் வானில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து செல்லும் மொத்த தொலைவு. காரணம் திதியின் பாதி அளவு. பஞ்சாங்கத்தின் பயன்பாடு. பஞ்சாங்கம் சமய சம்பந்தமான நிகழ்வுகள், விழாக்கள், திருமணங்கள் மற்றும் ஜோதிட கணிப்புகளுக்கு பெரிதும் பயன்படுகிறது. கிரக சுழற்சிகளை பற்றிய வானியல் குறிப்புகளை அடங்கிய நூல் என்றும் பண்டைய மகரிஷிகள் துல்லியமாக கணித்த கால அட்டவணை என்றும் கூறப்படுகின்றது. பஞ்சாங்கம் மூலம் நாளைய நாள், நட்சத்திரம், திதி, யோகம் போன்றவை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்வில் முக்கியமான நிகழ்வுகளை திட்டமிடலாம். சுருக்கமாக சொல்லணும்னா, பஞ்சாங்கம் என்பது இந்து ஜோதிட கணித முறையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கால அட்டவணை. இது ஐந்து அங்கங்கள் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் பற்றிய தகவல்களை வழங்கி நாள்காட்டி மற்றும் ஜோதிட கணிப்புகளுக்கு பயன்படுகிறது. பஞ்சாங்கம் பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வீடியோ லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவை பாருங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.